என்ன நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பெரிய கேப்புக்கு அப்புறம் நீங்கள் என் குரலை கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி தலைப்பு என்னன்னு கேட்குறீங்களா? கையாள் ஆகாத மோடி. என்னையா Modi யை பற்றி இதே சேனலில் தான் 3 தடவை பிரைம் மினிஸ்டராக ஆஃபீஸில் இருந்திருக்காரு, நல்ல ஒரு பவர்ஃபுல்லான லீடர் அப்படின்லாம் பேசியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்னென்னா கையாள் ஆகாத Modi ன்னு பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? எது உண்மையோ அதை தானே சொல்ல முடியும். அவர் 3 தடவை Prime Minister ஆகியிருக்காரு, இன்னும் ஆஃபீஸில் இருக்கார், அதை சொன்னேன். இப்போது அவரை பற்றி பார்க்கும்போது கையால் ஆகாத ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி தோணுது, அதை நான் சொல்கிறேன். ஜஸ்ட் இதெல்லாம் ஃபேக்ட், அவ்வளோதான். 2014க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Modi மத சுதந்திரத்தை கடுமையாக மீறி இருக்கிறதா சொல்லி அமெரிக்காக்குள்ளே அவர் வரக்கூடாதுன்னு அவருடைய விசாவை கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் நான் தாயத்தை உருட்டின நேரமோ இல்லை மக்கள் அவர் மேலே வச்ச நம்பிக்கையோ தெரியல, Modi Prime Minister ஆன அடுத்த நிமிஷமே அந்த பேனை அமெரிக்கா நீக்கிட்டாங்க. விசா பேன் ஆகிற அளவுக்கு தான் மேலே ஒரு கரை இருக்கிறத துடைக்கிறதுக்காக தான் Modi தொடர்ந்து 11 வருஷமாக எல்லா நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் போய்கிட்டே இருக்கார். அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு பெரிய ஒரு டெமோக்ராட்டிக் நேஷனோட தலைவர் பல தேசங்களை போய் பார்த்து அவங்கள இந்தியாவோட அலையன்ஸில் கொண்டு வரணும், இல்லை இந்தியா அவங்களோட அலையன்ஸ்குள்ளே போகணுன்றதுக்காக ஒரு முயற்சி மேற்கொள்ளலாம். பட் ஆனால் இந்த விஷயம் அவருக்கு ஏன் வந்தது? அவர் மேலே இருந்த அந்த பேன், அந்த விசா பேன், அமெரிக்கா விதிச்சிருந்த விசா பேன். ஸோ அந்த பழிச்சொல்லை மாற்றுறதுக்காக தான் 11 வருஷமாக அவர் முயற்சி பண்ணி எல்லா நாட்டுக்கும் சுற்றிக்கிட்டே இருக்கார். தன்னை பற்றி அதிகமாக யோசித்த Modi நாட்டு மக்களை பற்றி யோசிக்க மறந்துட்டாரோன்னு எனக்கு இன்னைக்கு தோணுது. 2014 மன்மோகன் சிங் Modi கிட்ட கவர்மெண்ட் கொடுத்துட்டு போகும்போது நாட்டில் வாழறதுக்கு நல்ல ஒரு தகுதியான சூழ்நிலை இருந்தது. நான் சொல்கிறது பொருளாதார ரீதியாக. ஆனால் இந்த 2025 எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 11 வருஷமாக Modi முயற்சி பண்ணி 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 நாட்டை எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுத்த முடியுமோ கஷ்டப்படுத்தி வச்சிருக்காருன்னு தான் எனக்கு தோணுது. இந்த 2014 பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை 70, டீசல் விலை 55, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயிலோட விலை $106 இருந்தது. அதுவே இன்றைக்கி பெட்ரோல் விலை 100, டீசல் விலை 92, ஆனால் க்ரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா வெறும் $62 தான். இந்த பெட்ரோல் டீசல் விலையை பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டில் இந்த 100 92 பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ரொம்ப வருஷமாக தான் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த க்ரூட் ஆயிலில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும், ஏற்றம் இருக்கும், இறக்கம் இருக்கும். இதெல்லாம் இருந்தாலுமே ஏற்றம் இருக்கும்போது அதுக்காக கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்கறதில்ல, இறக்கம் இருக்கும்போது அதுக்கான பெனிஃபிட்டை நமக்குலாம் கொடுக்கறதில்ல. அவங்க வந்து ஒரு டேக்ஸை போட்டு அந்த ப்ராஃபிட்டை கவர்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, ஜனங்களுக்கு கொடுக்கறதில்ல. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அண்ட் டீசல் விலை பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஹெவியாக இருக்கிறதுக்கு ரீசன் இதுதான். அதே மாதிரி 2014 350லேருந்து 400 ரூபா விற்ற எல்பிஜி சிலிண்டர் இன்றைக்கி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 800 ரூபாலேருந்து 850 ரூபா வரைக்கும் விற்கிது. ஸோ இதுவும் ஸ்டாண்டர்டாக ஹெவியாக தான் இருக்குது, ஹெவி ப்ரைஸில் தான் இருக்குது. Modi யோட மக்கள் விரோத சாதனையில் இது ஒரு முதல் பங்கு மட்டும்தான். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். வெயிட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் குட் பை.